ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான susiyam recipe தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான susiyam சட்டுன்னு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி ஒரு கப்பு வந்து இரநூத்தம்பது எம்எல் கப்பில் வந்து ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டு அது மூணுலேருந்து நாலு மணி நேரம் வந்து முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு இந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு இந்த கடலைப்பருப்பை மட்டும் போட்டுக்கலாம். அதோட ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு ஒரே ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல் விசில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா இதாகட்டும். இப்போ அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கப்பு வெல்லம், தண்ணி வந்து கொஞ்சம் வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நம்மளுக்கு மண் தூசி எடுக்கிறதுக்கு தான் மெயினாக இது. அதோட வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு. கொதிச்சு வந்துட்ட பின்னாடி நம்ம என்ன செய்யலாம்னா, இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து அதோட ஒரு பருப்பு கடையிற மத்து இருந்துச்சுன்னா அந்த மத்தை வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம பருப்பில் வந்து திட்டமாக தண்ணி ஊற்றுனால கரெக்டாக வெந்துருந்துச்சு. இப்போ தண்ணி அதிகமாக ஊற்றிருந்தீங்களா அந்த தண்ணியை வந்து ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வெறும் பருப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. அதோட வந்து இப்போ என்ன செய்யலாம்னா, ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டால் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பு தேங்காய் துருவலையும் எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கிட்ட பின்னாடி இப்போ நம்ம ஃபில்ட்ரு வச்சு இந்த வெல்லம் தண்ணியை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். இப்போ நம்மளுக்கு இந்த பூர்ணம் வந்து தண்ணியாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம கட்டியாக்குற வேலை தான் இருக்குது நமக்கு. அதோட இப்போ நம்ம பருப்பை வந்து நல்லா வந்து கடைஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லா பருப்பையும் நான் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த பருப்பெல்லாம் சேர்த்துட்ட பின்னாடி வீட்டில் வந்து ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு ஏலக்காய் ரெண்டு பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கோங்க. நான் அந்த ஏலக்காய் போ போட்டதை வந்து மிஸ் ஆயிடுச்சு அந்த கிளிப்பிங், சாரி. அதோட இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு திக் கன்சிஸ்டன்சியாக வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. மிதமான சூட்டில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்தில் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா கட்டியாயிரும். அதோட நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி நம்ம குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். எனக்கு கிட்டத்தட்ட வந்து நான் மீடியம் சைஸ் பிடிச்சதுக்கு வந்து எனக்கு பதினாலு உருண்டைகள் வந்தது. இது மாதிரி நல்லா ஆறிட்ட பின்னாடி பிடிச்சிக்கோங்க. நம்மளுக்கு திக்காக இருந்தால் தான் இந்த பூர்ணம் வந்து நல்லா உருண்டை பிடிக்க வரும். அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்க உடனேயும் வெளியே வந்து லீக் ஆகாமல் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக என்னென்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் இது மாதிரி நான் பால்ஸ் எல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். அதோட வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு அரை கப்பு மைதா மாவு கரெக்டாக இருக்கும் இந்த பூர்ணத்துக்கு. இந்த மேல் மாவுக்கு அரை கப்பு மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு எதுக்கு சேர்த்தேன்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக. அதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அது வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு மாவு. ஸோ ஒன்று ஒரு அரை கிண்ண கப்பு ஊற்றிக்கிட்டேன். ஸோ மொத்தம் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
தண்ணி இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கா, எந்த லம்ஸும் இல்லாமல் இது மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நான் சொன்ன அளவுகளில் செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும் இந்த பூர்ணத்துக்கும் இந்த மேல் மாவுக்கும். அதோட வந்து அந்த பால்ஸ் நம்ம போ பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மேல் மாவில் வந்து நல்லா இது மாதிரி டிப் பண்ணி எடுத்தோம்னா நல்லா கரெக்டாக இருக்குங்க கன்சிஸ்டன்சி. இது மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்கோங்க. அதோட ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி இந்த வந்து உருண்டைகளை போட்டுடலாம், சுள்ளியத்தை போட்டுடலாம். போட்டுட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நான் நாலு நாள் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி நம்ம ஸ்பூனில் வச்சு எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ட்ரெடிஷ்னலான சுள்ளியம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். நம்மளுக்கு என்னது கடலைப்பருப்பு ஊற வைக்கிறது தான் டைம், மற்றபடி எந்த டைமும் கிடையாது இதுக்கு. வீட்டில் உள்ளவங்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அருமையான சுள்ளியம் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நான் எல்லா இதையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் போட்ட உடனேயே திருப்பி விடாமல் கொஞ்சம் போட்டு கலர் சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு உள்ளக்க உள்ள பூர்ணம் ரெடி ஆயிருச்சு. அதே மாதிரி மேல் மாவும் பொரிச்சு எடுத்தாச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.